முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்று ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு என் எம் சி கபடி குழு மற்றும் ஆறு வட்ட திமுகழக இளைஞர் அணி நடத்தும் மாபெரும் மின்னொளி கபடி போட்டியை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி முன்னிலையில் தூத்துக்குடி கோயில் பிள்ளை விளையில் நடைபெற்றது. இந்த போட்டியில் முதல் பரிசை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார்கள். மேலும் பெரியசாமி அவர்களின் நினைவாக முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பையை வழங்கியவர் ஆறு வார்டு மாமன்ற உறுப்பினர் ஜெயசீலி. மேலும் மொத்தம் எட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் சுரேஷ் பார்த்திபன், அண்டன் பால் ரக்சரின், நிஷாந்த் செந்தில்குமார், ஆஸ்பிரின் மற்றும் விழா குழுவினர் மற்றும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட ஆறு வட்ட திமுகவினர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே.